என்னன்னு இன்றைக்கு நடந்த பிரச்சனையை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓமன் அப்படியே வந்து டவுன் ஆயிட்டேன். ஒன்றும் செய்யறேன்டே தெரியாம போயிட்டு அவளை 60 சாப்பாடு விடிய 5 மணிக்கு கிளம்பி நான் அம்மா மாமா மாமி எல்லாருமே கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து சொன்னா யோக சுவாமிகள் திருவடி நிலையம் முதியோர் இல்லம் வன்னேரி குளம் கிளிநொச்சி. நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருடைய நினைவு நாள் தான் உண்டு. 31வது நினைவு நாள். ஆறுமுகம் சண்முகம் கரலசிங்கம்.
எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்றான்னு பாருங்க எல்லாம்.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to SSA vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து சுவிஸில் இருக்கிற சுதன் சம்மியக்கா, அதாவது வந்து சம்மியக்காட அப்பா, அவருக்கு பேர் வந்து கரலசிங்கம். அவருடைய இன்றைக்கு வந்து 31வது நாள் நினைவு நாள். இன்றைக்கு இல்லை பார்த்தீங்கன்னு சொன்னால் அது 9ஆம் தேதி முடிஞ்சுது. 9ஆம் தேதி வந்து ஒரே நாளில் வந்து நிறைய இடங்களில் சாப்பாடு கொடுக்க இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ஆம் தேதி அவங்க வந்து கிளிநொச்சியில் அவங்க இறந்த இடத்துலயே வந்து சமைச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து அவங்க கேட்டிருந்த என்னன்னு சொன்னால், சஜி நாங்கள் அவர் வந்து வயசு போனால் அதனால் வந்து முதியோர் இல்லத்துக்கு வந்து அவற்றை சார்பாக வந்து நாங்கள் சாப்பாடு கொடுக்க போகிறோம், நினைவு நாள் வந்து நாங்கள் சாப்பாடு கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வேலை நானுமே கட்டாயம் செய்யணும்னு சொல்லியிருந்தேன். நான் அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நாங்கள் அந்த சாப்பாடை வந்து முதியோர் இல்லத்துக்கு கொண்டே கொடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையாக வந்து அங்கே அவங்க வந்து சுவிஸில் இருக்கிறாங்க. அதாவது பேர் வந்து சம்மி, சுதன் சம்மி. அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், அவங்க இறந்த வீட்டிலேயுமே வந்து செய்துட்டு இதை முதியோர் இல்லத்துக்குமே வந்து கொண்டு கொடுக்க சொல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னன்னு சொன்னால் முதியோர்கள் வந்து ஒரு நேரம் வடிவாக சாப்பிடுவாங்க, அதே போல் அவற்றை ஆத்மாவும் வந்து வடிவாக சாந்தி அடையும் மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வகையில் வீட்டிலேயே வந்து சமைச்சு சாப்பாடுலாம் எடுத்து கொண்டு போகிறோம். என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சோறு, உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, பருப்பு பால் கறி, மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் பால் கறி, கத்தரிக்காய் பிரட்டல், சம்பல், அப்பளம் மிளகா பொரியல் எல்லாமே கொண்டு போகிறோம். நாங்கள் வீட்டிலாம் சமைச்சு கொண்டு போகிறோம். இப்போ போய் அங்கே வந்து நாங்கள் வந்து சாப்பாடை கொடுப்போம். என்ன அஸ்மி? ஓகே போமா. சாப்பாடு பார்சல்லாம் கட்டி நாங்கள் வந்து காருக்கு வச்சுட்டோம். வாங்க இப்போ வந்து போவோம். ஓகே,
இங்க இதை விட்டா மண்டையில வேற விடுங்க.
ஓகே, SSA vlog இப்போ வயோதிபர் இல்லத்துக்கு சாப்பாடு கொடுக்க வந்திருக்கு.
6 மணிலேருந்து.
சாப்பாடு சுவேசன் எடுத்து கொண்டிருக்கிறேன்.
வாங்க பிடிங்கள மேல அவன் பிடிக்கிறான். வாங்க
ஓ, நீங்கள் சொல்.
ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்துட்டோம். இப்போ சாப்பாடு வந்து கொண்டு கொடுக்க போகிறோம். பேனரும் அடிச்சு கொண்டு வந்திருக்கிறோம். மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் சாப்பாடு கொண்டு போகணும்.
எங்க வைக்கிறது?
ஆ
வாங்க இப்போ அவங்களோட இருந்து நல்ல வழியாக நாங்களும் சேர்ந்து சாப்பிடுவோம். பேனரை கட்டி போட்டு வாங்க.
ஓகே, உங்களுக்கு கண்ணில் என்ன காயம்?
கண்ணில் காயம்.
மழை பெய்யுது, செருப்பை கழட்டிக்கணும்.
பேசணும்.
எதுல கட்டு கட்ட சொன்னாங்க அந்த.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருடைய நினைவு நாள் தான் உண்டு. 31வது நினைவு நாள். ஆறுமுகம் சண்முகம் கரலசிங்கம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து சுவீஸ்ல இருந்து அவங்களோட மகள் தான் இதை மகளும் மருமகனும் தான் செய்கிறாங்க. அவங்களோட பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுதன் சம்மி. ஆனால் ஒரு சில ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் நடந்துட்டு என்னன்னு சொன்னால் அவங்க சமைச்சிட்டாங்க சாப்பாடு. அதனால அவங்க இப்போ நாங்கள் கொடுக்குற சாப்பாடு அவங்க மதியம் தான், இரவுக்கு தான் சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நாங்கள் அவங்களுக்கு பார்சலையும் கொடுத்துட்டு அவங்களோட இருந்து கொஞ்சம் நேரம் இருந்து நாங்கள் வந்து போவோம்.
எவ்வளோ சந்தோஷமாக சாப்பிட்றான்னு பாருங்க எல்லாரும்.
சரி, எத்தனை அக்கா எத்தனை பேர் இருக்காங்க?
கரெக்டாக.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கட்டாயம் அவங்களுக்கும் தெரியும் என்னன்னு சொன்னால் எல்லாருக்கும் வணக்கம். என்னன்னு சொன்னால் இன்னைக்கு வந்து ஆறுமுகம் சண்முகம் கரசலிங்கம் அவர்கிட்ட வந்து நினைவு நாள் 31வது நினைவு நாள் வந்து 9ஆம் தேதி முடிஞ்சுது. அந்த ஆண்டு நிறைய இடத்துல கொடுக்கலாண்டபடியா இன்றைக்கு வந்து கொடுக்குறோம். உங்களுக்காக வந்து மரக்கறி சாப்பாடு வந்து கொடுத்துருக்குறாங்க. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களோட மகளும் மருமகனும் பேர் வந்து சுதன் சம்மி. அவங்க தான் இதை வந்து கட்டாயம் உங்களுக்கு, அதாவது வந்து வயது போன ஆட்கள் உங்களுக்கு முதியவர்களுக்கு வந்து செய்யணும்னு சொல்லி செஞ்சிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு சொன்னால் சோறு, கடலை கத்தரிக்காய் கறி, மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காய் கறி, பருப்பு கறி, சம்பல், அப்பள மிளகா பொரியல். ஓகே, உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு. ஓகே, நீங்கள் அவங்க சாப்பிட்றாங்க, அதையும் காட்டுவோம். என்ன என்ன அந்த அக்கா
இந்த தங்கச்சி இதுக்கு முந்தி வந்திருந்த மாதிரி தெரியுது.
ஆ தங்கச்சி
ரஞ்சிதம்மாட அந்த இதுக்கு வந்தனீங்களா?
இல்லை, நான் தெரியும், நான் சொன்னீங்க தானே.
ரஞ்சிதம்மாட
அது இல்லை அக்கா, இவருக்கு சாப்பாடு என்ன நீங்கள் கொடுக்குறீங்களா இல்லாட்டி நாங்கள் ஒரு பாத்திரம் கொடுக்குறதா எடுத்து கொடுக்குறோம் தானே? என்ன ஓகே, அது சாப்பிட்டு கொண்டு தான் இருக்கணும் ஏற்கனவே. நாங்கள் சாப்பாடு ஆமாம் பாத்திரம் எடுத்து கொண்டு கொடுப்போம்.
ஓ, அவங்க சாப்பிட்டு கொண்டிருக்காங்க.
நாங்கள் கொண்டு வந்த சாப்பாடையும் கொடுப்போம்.
சாப்பாடையும் கொடுப்போம். ஒரு சில தவறுகள் நடந்துட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்றேன் விளக்கமா என்னன்னு சொல்லி. ஓகே, அப்பளம் மிளகா பொரியலம்மா. சரியா? இந்தாங்க சாப்பாடு. எல்லாரும் சாப்பிட்டீங்கன்னா நான் கொடுப்பேன். வந்து நைட்டுக்கு சாப்பிட்டீங்கம்மா. ஐயா அம்மா அப்பளம் மிளகா.
இதை வந்து சாப்பிடலாம் சாப்பிடலாம். இப்போ
இப்ப சாப்பிடலாம் சாப்பிடலாமா? இரவு சாப்பிடலாம் சாப்பிடலாமா?
கிருசாந்தி நான் போய் சொல்லிட்டியா? சரியே. பசிச்சா வேலைக்கு சாப்பிடுங்க.
அப்பளம்
கொடுத்தாச்சா? கொடுத்தாச்சா?
அடே பூபதிமா இருக்கட்டா, அந்த ஐயா இருக்கட்டா. என்ன Tamil ல வழங்க என்ன சொல்லி போய்
நாங்களும் வீட்டில் சாப்பிட்டுட்டோம்.
இங்கே அம்மாக்கள் ஒரு 3 பேரை
மூணு பாத்திரம் கொண்டு கொடுக்கணும்.
அம்மா கொண்டாரு.
அவங்க பெட் பேஷண்டா, ரெண்டாவது மீ நடக்க முடியாத ஆட்கள்.
எத்தனை பேர் அங்க? ஓகே, அங்க பெட் பேஷண்ட் இருக்கணும் மாமா. வந்து கட்டிலே மாக்கள் இருக்கணுமா மாமா, அவைகளுக்கும் கொண்டு போய் கொடுப்போம்.
சஜி.
ஓகே வாங்க.
அந்த பொண்ணு இப்படி வயசு போனாக்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுல உங்களுக்கு எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
என்ன சந்தோஷமா இருக்கு. புண்ணியம் புண்ணியம்.
இங்கே இங்கே திரும்பி திரும்பி கதைங்க.
ஓகே வாங்க. இருட்டுக்கு தெரியல என்னென்ன என்ன சொல்றது, கவலையா இருக்கு.
ஓ, வழியாக தெரியுது. ம்.
ஒரு ஒரு பக்கம் பார்த்தா சரியான கவலையா இருக்கு. இவளுக்கெல்லாம் உண்மையா பிள்ளைகள் இருப்பினம் இருந்தும் முதியோர் இல்லத்துல இருக்கணும். அதை நினைக்க கவலையா இருக்கு. ஆனா வந்து இப்படி நாங்க இவங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குற வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு உண்மையா.
அப்படியா? நன்றி. நீங்கள் செய்த உதவிக்கு நன்றி அக்கா.
பால் போத்தல தாரீங்களா? அந்த பால் போத்தல அம்மா கொடுத்துட்டாங்க.
பாப்பாதான்.
பாப்பா பாப்பா
உங்கள் உதவி மென்மேலும் வளர எங்கள் வாழ்த்துக்கள் அக்கா.
அப்ப நீங்க தங்கச்சி
அக்கா, உங்களோட உதவிகள் மென்மேலும் வளர எங்கள் வாழ்த்துக்கள்.
சாப்பிடு. அப்ப சாப்பிட்டீங்க எல்லாரும்? அப்ப இனி இது இரவுக்கா? பசிக்கிற நேரமா சாப்பிடுங்க.
ஐயோ, பசிக்கிற நேரம் சாப்பிடுவோம். ஏன்னா கேரட் இருக்குங்கிறீங்க தானே, பழுதா போனா போதும்.
வேற இல்ல, வெங்காயம் தக்காளி பழம் சம்பல் சம்பல் அதுதான் கொஞ்சம் மற்றபடி ஓகே.
கரெக்ட் கரெக்ட்.
சாப்பிடுங்க. ஓகே.
சொன்னவங்க சாப்பாடு கொடுக்க இயலான்னு சொன்னவங்களா? என்ன பிரச்சனைண்டா நான் சொல்கிறேன் பிரச்சனையை.
இல்ல பிரச்சனை சொல்லுங்க.
ஒரு முதியோர் இல்லத்துக்கு இல்லாட்டி ஒரு இப்போ இந்த சமைச்சு கொடுக்குறது இயலாது எங்களால், விளங்குதா? நாங்கள் அவங்களுக்கு காசு கொடுக்கணும். அவங்க ஒரு பட்ஜெட் ஒன்று வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளே தான் சமைப்பாங்க.
ம்.
அது நீங்கள் ஏற்கனவே போய் புக் பண்ணணும், இத்தனாம் தேதி நாங்கள் சாப்பாடு தரோம்னு.
அப்ப நான் கதை கேட்க எனக்கு வந்து
ஓ இல்லை, நான் சொல்கிறத கேளுங்க. அந்த டைம் அவங்க சொல்லியிருப்பாங்க, இல்லை இந்த டைம் எங்களுக்கு வேற ஒரு புக்கிங் இருக்குது ரெண்டு உங்களுக்கு ஒரு டேட் ஒன்று தருவாங்க. அந்த டேட்டில் நீங்கள் சமைச்சு கொடுக்கலாம். நாங்கள் வீட்டிலேருந்து சமைச்சு இங்கே கொண்டு வந்து கொடுக்க இயலாது.
ஓ
சரி, ஒரு சில இதில் இருக்குது சரியா. அதை நீங்கள் வடிவாக நீங்கள் கேட்டுட்டு வந்திருந்தீங்கன்னா ஓகே இருந்திருக்கேன்.
ஆனா நான் வந்து இவ்வளவு காலம் வந்து இப்படி ஒரு சமையல் வந்து சமைச்செல்லாம் கொடுக்குறேன். நான் எனக்கு உண்மையானு சொன்னேன், நேற்றும் எடுத்து கேட்டேன் நான் இப்படி நான் மெல்ல வெளியில சமைச்சு சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லி.
ம்
அப்ப அவர் வந்து அதை பற்றி நான் கதையில எனக்கு சொல்லல. அவர் சில நேரம் எனக்கு விளங்கிறது. ஆனா ரெண்டு தரம் எடுத்து கதை கேட்க அதை பற்றின ஒரு இது இல்லை.
ம்
என்னண்டா சமைச்சு ஒரு முதியோர் இல்லத்துல வந்து சமைச்சு சாப்பாடு நாங்க வந்து வெளியில இருந்து கொண்டு வர இயலாதாம்.
ஆ
அவங்களே வந்து தான் சமைச்சு சாப்பாடு கொடுப்பாங்களாம்.
ம்.
ஆனா நாங்க வந்து சமைச்சு சாப்பாடு கொண்டு வந்துட்டோம்னு சொல்லி நிறைய நேரமா வந்து யோசிச்சு கொண்டு இருந்தோம். நாங்க ஒன்றுமே செய்யல ஆகட்டத்துல. கடைசியா சரி நீங்க அவர் சொன்ன என்னன்னு சொன்னா சரி கொடுங்கன்னு சொல்லிட்டு அதனாலதான் இப்ப கொடுக்குறோம். சரியான டென்ஷன்ல நின்று நான் இப்ப என்ன செய்யறேன்னு தெரியாம வந்து கை காலில் ஒன்றும் டென்ஷன்ல நின்று நான்.
ஆனால் உங்களோட முகத்தில் அந்த டென்ஷன் தெரியலையே.
ரைட், எல்லாரும் சாப்பிட்டு முடிஞ்சிட்டு ஒரு ஆள் ஆறுதலாக சாப்பிட்டு கொண்டிருக்க. இது எல்லாருமே சாப்பிட்டு முடிஞ்சிட்டு சந்தோஷமாக சாப்பிட்ருக்காங்க. ஐயா சாப்பிட்டீங்களா ஐயா? ஆ ஓகே, எல்லாரும் படியாக சாப்பிட்டுட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்க வயோதிபர் இப்படி விட்டுட்டு, அதான் இல்லை, வயோதிபர் இப்படி விட்டுருக்காங்கன்ற நினைக்க என்ன நினைக்கிறீங்க?
சந்தோஷம் சந்தோஷமா இருக்கு, மன கவலை இருக்கு, உண்மையா கவலையா இருக்கு.
உங்களோட பிள்ளை ரித்திக்கு உங்களை இப்படி விட்டால் என்ன செய்வீங்க?
அதைத்தான் நான் யோசிச்சேன். அவன் அப்படி விட மாட்டான், அப்படித்தான் இதையும் சொல்லியிருப்பினா அவ
அப்போ இவங்களை பெற்றவங்களும் இவங்க பெற்ற பிள்ளைகளும் என்ன செஞ்சுருப்பாங்க? இவங்க என்ன சொல்லி வளர்த்துருப்பாங்க?
அப்படி செய்யாதீங்க,
எல்லாம் அப்படி செய்யாது ரெண்டு. அப்படித்தான் கால சூழ்நிலைகள் பிழைச்சி தண்டா ஒன்றும் செய்யலை. அது கடைசியாக நாங்களும் சில நேரம் நீங்களும் நானும் இங்கே வந்து இருக்கலாம்.
என்ன தெரியாது அப்படி சொல்லாங்க. பார்க்கவே கவலையா கிடக்கு உண்மையா தான்.
சரி, Right, okay. இந்த வீடியோ பார்க்குறார்கள் தயவு செய்து உங்களோட தாய் தகப்பனை முதியோர் இல்லத்தில் விடாதீங்க, சரியா?
இது இல்லை தாய் அப்பா விடாதீங்க, கவலையா இருக்கு. நின்று பாரு விட்டுட்டு போவீங்க.
உங்களை எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க பெற்று வளர்த்துருக்காங்க. ஆனால் நீங்கள் எப்படி முதியோர் இல்லத்தில் தாய் தகப்பனை விடுறதுன்றது சரியான கவலைக்குரிய இடம். பாவம், அவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க வேலை செஞ்சு உங்களை பெற்று வளர்த்துருப்பாங்க. நீங்கள் அற்ப விஷயங்களுக்காக அவங்கள இப்படி விட்டுட்டு போயிட்டீங்க. ஓகே, பார்ப்போம்.
என்ன
சாப்பாடு கொடுத்ததை பற்றி மீட்டிங் ஒன்று நடந்து கொண்டு இருக்குது. ஓகே,
அதே உள்ளத்தி உள்ளத்தி போயிடணும்.
இல்லை அவங்கள நாங்கள் கண்ட்ரோல் பண்ண கவர் பண்ணி எடுத்து கொண்டு தான் இருக்கேன். ரைட், இன்னொரு நாளைக்கு நாங்களும் சாப்பாடு செஞ்சு கொடுப்போம். செஞ்சு கொடுத்தேன்னா ஓகே
ஓ இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம், நாங்கள் கொண்ட சாப்பாடு. ஓகே வாங்க எல்லாருமே இருந்து சாப்பிட்டு போவோம்.
ஓகே, நன்றி.
என்ன சொன்ன நானும் அதுக்கு தான் வந்தேன். என்னன்னு சொன்னா எல்லாருமா சேர்ந்து எல்லாரோடையும் இருந்து சாப்பிடுவோம்னு சொல்லி தான் வந்தது.
ஓ அப்படியா?
ஓகே நாங்கள் வந்து சாப்பிடுவோம் வாங்க.
நேரம் மரக்கறி சாப்பிடுங்க.
ஓகே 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 மச்சான்.
நேரம் மரக்கறி வெள்ளிக்கிழமை சாப்பிடுங்க.
அப்ப பரவாயில்ல, ஒரு காசு மிச்சம்.
இருக்கு சாதி அஸ்மியும் கொண்டு வந்து நேரில் விட்டுருமோ வரீங்களேண்டு. நாங்க உங்களை விடலாமா?
உண்மை
ஆனா எங்களை பிள்ளைகள் என்ன சொல்றாங்க?
இல்ல, உண்மையா தானே.
இல்லை, வார வருஷம் உங்களையும் உங்களோட அப்பாவையும் கூட செஞ்சு விட்டுருவோம்.
ஆவைய விட மாட்டோம்.
நான் வரைக்கும் சொல்லிட்டு தான் வந்தேன், அம்மா கொண்டு வந்து விட்டுட்டாங்க. உண்மை.
அப்பளம் சாங்கம்மா.
இதுதான் இந்த முதியோர் இல்லத்தில் கை கழுவுற இடம். என்ன சஜி? தண்ணியை திறந்து கையை கழுவுவோம். மேனன் வந்திருக்கேன் சாப்பிட்றதுக்கு. வீட்டை சாப்பாடு இல்லையே, நெஞ்ச வந்திருக்கேன் அவ்வளோ தூரத்தில்.
தனு சாப்பாடு கொடுக்கலடா.
ஓ ரைட், ஓகே. நாங்கள் அவங்களோட சேர்ந்து நாங்களும் கொண்டு வந்து சாப்பாட்டை சாப்பிட போகிறோம். சரி, என்னென்ன கறின்றதை நாங்கள் சொன்னோம் தானே, என்னென்ன கறின்றதை அது உண்மையாக பொய்யான்றது இல்லை.
சமைச்சது நான் போய் சொல்றேன். ஓகே
ரைட், நாங்கள் சொன்னோம் தானே என்னென்ன கறி சமைச்சோம்ன்றது, அந்த கறி உண்மையாக அந்த கறி சமைச்சதா இல்லையான்றதை இப்போ செக் பண்ணி பார்ப்போம். வாங்க.
ஆமா, இன்னொரு பாசம் கொண்டாங்கம்மா.
சரியா?
இவர் இவர் செலவு புல் செலவு,
பாருங்க சாப்பாடு.
அவர் புல் செலவு.
இது என்னது?
கடலை கத்தரிக்காய்,
நீங்கள் சாப்பிடல?
ஆ ஆ ஆ
பருப்பு, வெங்காய சம்பல், பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கு, உருளைக்கிழங்கு, தக்காளி பழம்.
ஓ அப்பளம் மிளகா.
சரியா? அப்பளம் மிளகா பொரியல் தான்.
ஓகே
சரியா? இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ரைட் ஓகே.
நீங்க சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
சரி சார், சாப்பிட போகிறீங்களா அஸ்மி?
அப்படி எங்களோட இருந்து சாப்பிடுங்க ஒரேடியா.
சாப்பிட போகிறீங்களா? நீங்களும் சாப்பிட்றீங்களா?
உண்டு. ஓ, சாப்பிட்டு சொல்கிறேன்.
ஓகே,
இதில் சாப்பிடுமா?
நீங்களும் சாப்பிட்றீங்களாண்ணே?
ஓ, நாங்களும் சாப்பிடுவோம்.
ஆ ஓகே. பொடியல் அப்படி தாங்க.
என்ன செய்யற அதான் கொடுமை.
எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா?
ஆமாம், அப்பளம் மிளகா எடுத்துருவாங்க.
சாப்பிட முடியலாங்க.
அப்பளம்ல
ஒரு ஆசை இருந்தது, அவையோட இருந்து சாப்பிடணுமெண்டு, அவங்களோட இருந்து சாப்பிடணுமெண்டு ஒரு ஆசை இருந்தது.
விளங்கலை. ஆ அப்போ ஏன் சாப்பிடல?
நீங்கள் சாப்பிடுங்க.
உங்களுக்கு டைம் காணாமல் போயிட்டு
அவங்க சாப்பிட்டு அப்புறம்
ஒன்று உடைச்சா போடுறது.
சாப்பிட்ற இடத்துல அவங்க இடத்துல இருந்து சாப்பிடவே மேலாது, டேபிள் பிரச்சனை என்றபடியாக நாங்கள் அவங்கள சாப்பிட கொடுத்துட்டு சாப்பிட்றோம் என்ன?
அதனால நாங்க
சரி.
ஓகே.
ஓகே, இப்ப நாங்க வந்தது எங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா யோக சுவாமிகள் திருவடி நிலையம் முதியோர் இல்லம், வன்னேரி குளம், கிளிநொச்சி. இங்க வந்து எப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து காசை கட்டித்தான் வந்து புக் பண்ணணும். அவங்களே வந்து சமைப்பாங்க. என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து வெளியில இருந்து சாப்பாடை வந்து உள்ளுக்க கொண்டு வர இயலாதான். என்ன காரணம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வயது போன ஆட்கள். அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் சில நேரங்கள்ல வந்து நாங்க கொண்டு வந்த சாப்பாடுல வரக்கூடும், இல்லாட்டி அப்படி வராட்டியும் வந்து சில நேரம் எங்கள்ல தான் வந்து அந்த பிரச்சனை வரமண்டபடினால அவங்க வந்து நாங்க வந்து புக் பண்ணி காசு கொடுக்கணும். விடியேக்கு 15,000, மதியத்துக்கு 30,000, இரவுக்கு 15,000 மாதிரி காசு வந்து ஒரு காசு வந்து நாங்கள் கொடுக்கணும். அவங்களே சமைச்சு நாங்கள் வந்து அவங்களோட இருந்து சாப்பிடலாம். இனிமேல் யாராவது நீங்க சமைச்சு கொண்டு போறதா இருந்தா தயவு செய்து சமைச்சு கொண்டு போகாதீங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. ஏதோ ஒரு மாதிரி நாங்கள் வந்து இன்றைக்கு ஏதோ நிறைய ஒரு டென்ஷன்ல நின்று நான் என்னன்னு சொன்னா நானும் வடிவா கேட்கல. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க அப்படி எனக்கும் சொன்ன மாதிரி தெரியல. அதனால கொஞ்சம் டென்ஷன் ஆகி நின்று நாங்கள் கொஞ்ச நேரம் சரி ஓகே கொண்டு வந்து சாப்பாடை கொடுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து கொடுத்துட்டு வடிவா இங்கேருந்து சாப்பிட்டுட்டு இப்போ வந்து நாங்கள் போறோம். ஓகே, பார்த்துருப்பீங்க இன்றைக்கு முதியோர் இல்லத்துக்கு போய் எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்தாங்க. அதாவது வந்து சுவிஸ்ல இருந்து வந்து சம்மியக்கா சுதனண்ணா அவங்க வந்து சம்மியக்காட அப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், முதல் வீடியோல பார்த்துருப்பீங்க. சுவிஸ்ல இருந்து வந்த குடும்பம்னு சொல்லி நல்ல வடிவா ஆட்டம் பாட்டம் எல்லாம் போட்டிருந்தாங்க. அவங்களுடைய அப்பா தான் வந்து போன மாதம் வந்து இறந்திருந்தவர். அந்த வேலை பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க சொல்லியிருந்தாங்க ஒரு முதியோர் இல்லத்துக்கு கட்டாயம் சாப்பாடு கொடுக்க சொல்லி. அந்த வேலை நானும் ஓமன்னு சொல்லி என்னன்னு இன்றைக்கு நடந்த பிரச்சனையை நான் உங்களுக்கு சொல்றேன். ஓமன்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன்னா ஒரு முதியோர் இல்லம் எடுத்து கேட்டு நான் கேட்ட விதத்துல நாங்க சொன்னாங்க இப்படி சமைச்சு சாப்பாடு கொடுக்கணும், எத்தனை பேர் கேட்க 57 பேர் இருக்கிறாங்க, நீங்களும் வந்து சாப்பிடணும்னா உங்களுக்கும் சாப்பாடு பார்சலோட கொண்டு வாங்க அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி அதுக்கு பிறகு ரெண்டாம் தரம் நான் அடிச்சு கேட்டிருந்தேன். அவர் என்னன்னு சொல்றது, எனக்கு அந்த அளவுக்கு விளங்கி இருக்காதுன்னு என்னன்னு சொல்றதுன்னு தெரியும் எங்களுக்கு. நான் வடிவா கேட்ட மாதிரி தான் எனக்கு இருக்கு. அவையிலையும் குறை சொல்லல, அது நடந்தது நடந்துட்டு நான் வந்து அவையில குறை சொல்ல விரும்பல. அதனால நானே எனக்கு என்னன்னு சொல்றது, அவங்க வந்து வெளியில இருந்து சாப்பாடு எடுக்கிற இல்லையா, அவங்களுக்கு நாங்க வந்து காசு கட்டணும். விடியல வந்து ஒரு 15,000, மதியத்துல வந்து 30,000 ரூபா, இரவுல வந்து 15,000 ரூபா. அப்படி சாப்பாடுக்கு நாங்க போய் கொடுக்குறோம்டா. அப்படியே போனா வந்து 15,000 ரூபா கட்டினா நாங்க வந்து விடிய சாப்பாடு அவங்களே எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. நாங்க போய் இருந்து சாப்பிட்டு அவங்களோட இருந்து வரணும். அதே போலதான் மதிய சாப்பாட்டுக்கு 30,000 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தேன். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு இதை பற்றின ஒரு விளக்கம் தெரியல. திருப்பியும் சொல்ல போனா அதான் ஏன்னா நான் வடிவா என்னன்னு சொல்றது விளக்கமா கேட்கல. அதோட வந்து அவங்கள பிள்ளை சொல்ல இயலாது அந்த அளவுக்கு இருக்கிறேன் நான். என்னன்னு சொன்னா நான் வடிவா போய் கேட்க போனது என்ன பிள்ளை. ஆனா அவங்க வந்து சுவிஸ்ல இருந்து அனுப்பின காசுக்கு உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு இன்றைக்கு போனோன்னா அவங்க சொல்லிட்டாங்க வெளியில இருந்து சாப்பாடு எடுக்கிறதுல நீங்க வந்து கொடுக்கல அந்த மாதிரி. உண்மையா எனக்கு நல்ல எனர்ஜியோட போயிருந்தேன், நல்ல கலகலப்பா போயிருந்தாங்க. அப்படியே வந்து டவுன் ஆயிட்டேன். என்ன செய்யறேன்டே தெரியாம போயிட்டு. அவளை 60 சாப்பாடு விடிய 5 மணிக்கு கிளம்பி நான் அம்மா மாமா மாமி எல்லாருமே கஷ்டப்பட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து நாங்க வந்து செய்திருந்தோம். அது எனக்கு கஷ்டமா போயிட்டு என்ன செய்யறேன்னு தெரியாம போயிட்டு. அதோட வந்து அவங்களுடைய ஆசையுமே வந்து அவர்கிட்ட ஆத்மா சாந்தி அடையணும், நல்லபடியா ஒரு முதியோர்களுக்கு போய் இந்த சாப்பாடு போய் சேரணும். ஆனா என்ன சொல்றது, ஒரு அரை மணித்தியாலும் முக்கால் மணித்தியாலும் நின்று என்ன செய்யறேன்னு தெரியாம யோசிச்சு கொண்டு கேட்க அந்த அவரும் அந்த முதியோர் இல்லத்துல இருந்தவரும் அந்த பொறுப்பானவரும் வந்து 2-3 இடத்துல போய் கேட்டு பார்த்தவர். ஆனா அவங்க சொல்லிட்டாங்க என்னன்னு சொன்னா சாப்பாடு கொடுக்கலாம், வீடியோ இருக்கலாம், அதே போல வந்து நாங்களும் அவங்களோட போய் இருந்து சாப்பிட இயலாதுன்னுட்டாங்க. கட்டாயம் வந்து சாப்பாடு கொடுக்க வந்து அவங்களோட இருந்து நாங்களும் சாப்பிடணும், அவங்க சாப்பிட்றத பார்க்கணும். அதான் எங்களுக்கும் ஒரு சந்தோஷம், அதோட ஆத்மாவும் சாந்தி அடையும்ன்ற விதத்துல கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு இருந்த பிறகு அவர் கடைசியா பார்த்துட்டு சொன்னார், சரி ஓகே ஒன்றுமே நான் வெளிக்கிட்டேன், சரி ஓகே என்னன்னு சொன்னா இப்ப ரோட்ல இருக்கிறாக்கள் தானம் எடுக்கிறாக்களுக்கு வந்து கொண்டு கொடுப்போம் கொண்டு வெளிக்கிட கண்டு இல்லை இல்லை நின்றுங்க இதை கொடுத்துட்டு போங்க, அவங்க பின்னேரம் போல சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு மறைச்சு அந்த சாப்பாடை வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்டு வந்துட்டோம். இன்றைய மாதிரி ஒரு சம்பவம் உண்மையா வாழ்க்கையில இந்த வாழ்க்கையில நடந்ததே இல்லை. எனக்கு ஒரு கொஞ்ச நேரம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா என்ன செய்யறதுன்னு சொல்லி தெரியாம போயிட்டுது. அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகி போயிட்டேன். என்னடா இது ஒரு எனக்கு வந்த சோதனை என்ன மாதிரி, என்னோட விடிய நேரத்து குழம்பு 5 மணிக்கு சமைச்சது அதை கொண்டு அந்த காசை கொண்டே நான் கட்டியிருந்தேன்னா எனக்கும் ஒரு வேலையும் இருந்திருக்காது, அவங்களும் வந்து வடிவா சமைச்சு சாப்பாடு இருந்திருப்பாங்க. நாங்க பார்த்து பார்த்து ஒன்றையும் செஞ்சுட்டு போனோம்னா ஒரு டென்ஷனா போயிட்டு அப்புறம் ஒரு மாதிரி எல்லாருக்குமே வந்து அதில் கொடுத்துட்டு நாங்களும் அதுல இருந்து சாப்பிட்டு உண்மையா வந்துட்டோம். என்ன சொல்றது, எதுக்குமே எந்த முதியோர் இல்லத்துலயுமே வந்து இப்படி செய்ய இயலாதாம். என்னன்னு சொன்னா வெளியில இருந்து சாப்பாடு கொண்டு வர இயலாதாம். அவங்க சொல்ற காரணம் வந்து சரியா இருந்து என்னன்னு சொன்னா அவங்க வந்து வயது போனாக்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு சொன்னா அது எங்கள்ல தான் வந்து முடியும்னு சொல்லி என்னன்னு சொன்னா அப்படி நடந்திருக்குதாம். முதல்ல ஒரு ஏதோ சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்து ஏதோ எல்லாருக்குமே வருத்தமாக்கிட்டான். ஆனா வந்து அவங்களுக்கு வந்த பிரச்சனை வந்து சாப்பாடால இல்லையா, மழை காரணமா தான் அந்த பிரச்சனை வந்தா. ஆனா வந்து எல்லாரும் சொல்லிட்டாங்கன்னா சாப்பாடால வந்ததுன்னு சொல்லி அந்த மாதிரி பிரச்சனைகளால வந்து அவங்க வெளியில இருந்து சாப்பாடு எடுக்கிறதுல இருந்தவங்க இன்னைக்கு ஒரு மாதிரி எனக்கு கடவுள் தான் வழி விட்டேன்னு சொல்லணும். அந்த இடத்துக்கு என்னன்னு சொல்ல அவ்வளோ இதுல எனக்கு கேட்க அப்புறம் கடைசியா சரி வந்த நீங்க திரும்பி போகாம கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தேன். அது மட்டும் இல்லாம நான் வந்து ஒரு ஆளுக்கு வந்து உறுதி அளிச்சிருந்தேன், நான் வாக்களிச்சிருந்தேன் கட்டாயம் இதை நான் நல்லபடியா செய்து முடிப்பேன். அந்த வகையில அதுவுமே எனக்கு ஒரு டென்ஷனா போயிட்டு அவங்களுக்கு கொடுத்த வாக்கை வந்து என்னால காப்பாத்தேராம போயிடுமோன்ற ஒரு டென்ஷன் நிறைய இருந்தது. ஒரு மாதிரி எல்லாமே சமாளிச்சு முடிச்சுட்டு வந்துட்டேன். உண்மையா இன்றைய மாதிரி நாள் எனக்கு வந்து வாழ்க்கையில அமைய இப்படி ஒரு என்னன்னு சொல்றோம் அந்த இடத்துக்கு டென்ஷன் ஆகி போய் நின்றுட்டேன். சரி ஓகே, இப்ப போய் பாத்தீங்கன்னு சொன்னா நல்லபடியா வந்து எல்லாம் செய்து முடிச்சுட்டேன். அதே போல வந்து உங்களுக்கும் ஏதாவது இப்படி நினைவு நாள்ல வந்து சாப்பாடு சமைச்சு கொடுக்கணுமா, இல்லாட்டி அன்னதானம் கொடுக்கணுமா, இல்லாட்டி ஏதாவது செய்யணும்னு சொன்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க வந்து தொடர்பு பண்ணீங்கன்னா கட்டாயம் நாங்க வந்து அவங்களுக்கு செய்து கொடுப்போம். நல்லபடியா எங்களுக்கு செய்யற மாதிரியே பார்த்து பார்த்து எல்லாமே வந்து நாங்க செய்து கொடுப்போம். அதோட வந்து வீடியோவை நிறைவு செய்யறேன். இன்றைக்கு போய் அங்கெல்லாம் கொடுத்தது எங்களுக்குமே ஒரு புண்ணியம். அதே போல அந்த முதியோர் இல்லத்துல பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, பிள்ளைகளால கைவிட்டாக்கள் தான் நிறைய பேர் வருத்தத்துல எல்லாம் இருந்தாங்க. என்னன்னு சொல்ற பார்க்கவே ஒரு கவலையா போயிட்டு அவங்களுக்கு ஒரு நேர சாப்பாடு எங்கட கையால கொண்டே சமைச்சு கொடுத்தது எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருந்தது. அவ்வளவு கவலைக்குள்ளேயும் வந்து ஒரு டென்ஷனுக்குள்ளேயும் வந்து ஒரு சந்தோஷமா இருந்தது. அதே போல இப்ப வந்து வீடியோ நாங்க வந்து நிறைய செய்வோம். அதே போல இத இந்த சாப்பாட்டை வந்து அவங்களுக்கு வழங்கிய சம்மியக்கா சுதனா அவங்களுக்கும் நன்றியை உண்மையா தெரிவித்துக் கொண்டு இப்படியான விஷயங்கள் நல்ல அவங்க வந்து ஏற்கனவே செய்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. என்னன்னு சொன்னா அவங்களோட 31க்கு அவங்களோட அவர் இறந்த வீட்லயே வந்து சமைச்சு சாப்பாடுலாம் கொடுத்திருந்தாங்க. ஆனாலும் அவங்க முதியோர் இல்லத்துக்கு செய்யணுமென்று விருப்பப்பட்டு செஞ்சிருந்தாங்க. அந்த வேளை நானுமே பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல வடிவா சமைச்சு சாப்பாடை கொண்டு போய் என்ன பிரச்சனை வந்தாலும் அவ்வளத்தையும் சமாளிச்சுட்டு எல்லாத்தையும் வந்து வடிவா முதியோர்களுக்கு போய் சேரக்கூடிய மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டேன். உண்மையா சந்தோஷம். அதே போல வந்து வீடியோ நான் நிறைவு செய்யறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை வந்து நீங்க கமெண்ட்ல தெரிவிங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் வரை நான் உங்கள் சுஜி. பாய்.